போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி. ஆறாவது மந்திரத்துக்கு பொருள் பார்க்கலாம். அஞ்சாவது மந்திரத்தில் என்ன பார்த்துட்டு வந்தோம்? செல்ல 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 மிகுந்து விளங்கும் திருவடியை உடையவன், இருவர் தேடிய திருவடியை உடையவன், இந்த உலகம் முழுவதுக்கும் தெரியுமாறு என்னை அடிமை கொண்டான், எனக்காக இறக்கப்பட்டான். அதெல்லாம் அழகானதுதான் மந்திரம். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதலாம். இறைவன் இறங்கி குருவாக வந்தான். அந்த மந்திரத்தில் குருங்கிற வார்த்தையே இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உரையில தான் எடுப்பாங்க, நம்ம கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறோம். உரையில் அப்படியே இருக்குது. காசு பிள்ளை, இறைவன் இறங்கி குருவாக வந்தான், பேரானந்தத்தை தந்தான்.
இந்த பரிந்து வந்துடுது இல்லைங்க ஐயா.
ஆமாம், வந்துனாலே குரு தான். வந்துனாலும் குரு தான், இருந்துனாலும் குரு தான். தந்தான். அந்த இறைவனை பிரிந்து இந்த உலகில் மயக்கமடைந்தேனே என்று நினைத்து நினைத்து அழுது உருகி கண்ணீர் வடித்து மயிர் கூச்செறிய, மயிர் கூச்செறிங்கிறதுக்கு நம்ம வழக்கில் என்ன சொல்லுவோம்?
புல்லரிப்பு.
புல்லரித்து, அந்த மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை உங்களுக்கு போட்டுவிடுங்க.
உடல் சிலிர்த்தல், உடல் சிலி.
சிலிர்த்து, மயிர் சிலிர்த்து, அன்பு மிகுந்து. சரி, இது கொஞ்சம் மற்ற எல்லா மந்திரத்தை விட கொஞ்சம் வலுவான மந்திரம். ஒளி சதுக்காத மாணிக்கம் போன்ற இறைவனை நான் சேர்வது என்று காதலிப்பது என்று. அற்புதமான மந்திரம். குறிப்புரை: புரிந்து என்பதற்கு விரும்பி என்று பொருள். பரிந்து வந்து, ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியமாக பார்த்துடலாம். பரிந்து வந்து உயிர்கள் மேல் இரக்கம் கொண்டு, இறைவன் உயிர்கள் மேல் இரக்கம் கொண்டு குருவாக வருகிறார்.
இறைவன் குருவாக வந்தால்தான் பாச நீக்கம், சிவப்பேறு, பிறவாமை, நீங்கள் என்னென்ன உண்டோ எல்லாம் வரும். பிறவாமை, பேரின்பம் எல்லாம் வரும். இதெல்லாம் உயிருக்கு கிடைக்கணுங்கிறதுனால தான் பரிந்து வந்துனார். தன்னிலைமை
மண்ணுயிர்கள் தார சார
மன்னர்
தன்னிலைமை மண்ணுயிர்கள் சாரத்தரும் சக்தி பின்னமிலான் எங்கள் பிரான். அந்த மந்திரத்தை இதில் பொறுத்துனீங்கன்னா அழகாக இருக்கும்.
திருவருட்பயன். திருவருட்பயன்
அதாவது நான் பிறப்பதில்லை உயிர்களும் பிறக்கக்கூடாது. திருப்பி ரெண்டாவது மந்திரம், நான் பிறப்பதில்லை உயிர்களும் பிறக்கக்கூடாது.
மூன்றாவது மந்திரம்.
அகர, அதாவது நற்குஞ்சரக்கன்றை விட்டுறணும். அகர உயிர் ஒன்று, இது ரெண்டாவது மந்திரம்.
ரெண்டாவது.
நான் பிறப்பதில்லை உயிர்களும் பிறக்கக்கூடாது, நான் இறப்பதில்லை உயிர்களை இறக்கக்கூடாதுன்னு நினச்சி இந்த நிலைமையை உயிர்களுக்கு கொடுக்கறது அம்மை. அதனால் யாரை பிரியாமல் இருக்கிறாராம்? அம்மையை பிரியாமல் இருக்கிறார் அப்படின்னார். அந்த அம்மைன்னு அருள் வரும்போதே அருள் யாரு தான்? குரு தான்.
குரு
ஆமாம். அறியாமை உள்நின்று அழித்ததே காணும் குறியாகி நீங்காத கோ பின்னால் சொல்கிறார். 30 மந்திரத்துக்கு பிறகு சொல்கிறார். 40 மந்திரத்துக்கு பிறகு. முதல் 10 பதி, ரெண்டாவது 10 உயிர், மூணாவது 10 ஆணவமலம், நாலாவது 10 அருளது நிலை
முதுநிலை உயிர் அவைநிலை
அருளது
மறைப்பு சக்தி, அஞ்சாவது 10 முழுவதும் குரு. 41 to 50 குரு. எதில்?
திருவருட்பயன்.
திருவருட்பயன்.
திருவருட்பயனில் 41 to 50 குரு. அதில் தான் குருவை பற்றிய அத்தனை ரகசியங்களும் அங்கே தான் இருக்குது. எதில்?
இது திருவருட்பயன்.
41 to 50. அதில் தான் அறியாமை உள்நின்று அழித்ததே காணும் குறியாகி நீங்காத கோ அப்படிம்பார். இது வரைக்கும் உனக்கு தெரியாமல் உள்ளிருந்து ஹெல்ப் பண்ணார், இப்போ தெரியும்படியாக யாராக வந்துட்டார்? குருவாக வந்துட்டாருன்னு ஆரம்பிப்பார்.
குருவாக முன்னாடி வந்து
அது இறைவன் இறக்கப்பட்டு உயிர்களுக்காக இவ்வாறு வர்றார். பண்டே அடியேற்கு அருள் செய்யுங்கிறார். அடுத்தது பண்டே அடியேற்கு அருள் செய்ய. அதற்கு பொருள் என்னன்னா, பண்டேங்கிறதுக்கு எப்படி பொருள் எடுக்கணும்னா, அதாவது என் தகுதியை பார்க்காமல் மிக வேகமாக அருள் செய்தான்னு சொல்லணும் பண்டேங்கிறதுக்கு. பரமோன்னு கேட்பார் சில இடங்களில். இதுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம். எனக்கு தகுதி இல்லாமலே நீங்கள் அருள் செய்திருக்கீங்கிறது திருவாசகத்தில் நிறைய இடத்துல இருக்குது. இதை பெறுவதற்கு எனக்கு என்ன இல்லை, அதுதான் இந்த இடம்.
தகுதி இல்லை.
பண்டேன்னா எனக்கு பக்குவம் வருவதற்கு முன்பே அருள் செய்தார்னு பொருள் எடுக்கணும். நான் இறைவனை பிரிந்தேன்கிறார். இந்த நிலத்தில் இறைவனை பிரிந்தேன், மயங்கினேன். அடுத்தது நிலத்தில் இறைவனை பிரிந்தேன், மயங்கினேன்.
ம்.
குரு வந்து பேரின்பத்தை கொடுத்த பிறகு, இதுதான் ரொம்ப முக்கியம். குரு வந்து பேரின்பத்தை கொடுத்த பிறகு குருவை அல்லது இறைவனை பிரிந்தால் மயக்கம் வரும். இது ஒரு சைவ சித்தாந்தம். இதில் ஒரு சைவ சித்தாந்தத்தை வச்சிருக்கிறார். என்ன சித்தாந்தம்னா, இறைவன் பேரானந்தத்தை கொடுத்துட்டா அவனுடைய நிலை ஜீவன் முக்தன் நிலை. ஜீவன் முக்தன் அதற்கு பிறகு அவனுக்கு சாதனம் இருக்குது. அவன் எதில் இருக்கணும்? குருலிங்க சங்கமத்தில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா இது நடக்கும், அவ்வளோதான்.
மல வாசனை தாக்கி
அவன் இது இல்லைன்னா இது நடக்குங்கிறதான் அவர் எச்சரிக்கிறார். ஏன்னா குரு வரப்போறாரு. இதுக்கு அடுத்தது வாழாப்பத்து, அடுத்தது அருள்பத்து, திருக்கழுக்குன்றத்தில் குரு வந்துடுவார்,
அருள் பத்து திருக்கழுக்குன்றம் வரைக்கும்.
குரு வந்துடுவார்.
வெளிப்படையாக வந்துடுவார். இப்போ மறைமுகமாக வந்துட்டு இருக்கிறார். அதனால் குரு பேரின்பத்தை ஒரு ஆன்மாவுக்கு கொடுத்து விட்டார் என்றால் அது ஜீவன் முக்த நிலை. ஜீவன் முக்த நிலையை ஒருத்தன் வாங்கிய பிறகு ஒரு சாதகன் இறைவனை பிரிகிறான் என்றால் மயக்கம் வரும். அதை நாம் எப்படி புரிஞ்சுக்கிடணும்னா, அந்த சாதகன் குருலிங்க சங்கமத்தில் இருக்கணும். அவனுக்கு என்ன வாசனை தாக்கம் வரும்? மல வாசனை தாக்கம்.
மலவாசனை தாக்கி
மூன்று மலங்கள் நீங்கி இருந்தாலும் மூன்று மலங்கள் வாசனையாக தாக்கும். அந்த தாக்குவதன் காரணமாக அவன் மாயை வசப்படுவதற்கு என்ன உண்டு?
வாய்ப்பு உண்டு.
வாய்ப்பு உண்டு. மாயை வசப்பட வாய்ப்பு உண்டு. அப்போ மாயைக்கு அவன் வசப்படும் போது வினைகள் ஆகாமியம் தோன்றிடும். இப்போதான் குரு அவசர அவசரமாக எல்லாத்தையும் முடித்து டயக்னோஸ் பண்ணி இப்போ தான் ட்ரீட்மெண்ட் முடிச்சிருக்கிறாரு. எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் இப்போ தான் வெட்டி எடுத்திருக்குது. திரும்பவும் இந்த உயிர் என்ன செய்கிறோம் புதுசாக? இப்போ தான் குரு எல்லாத்தையும் முடிச்சிருக்கிறாரு. சஞ்சிதம், பிராரத்தம், ஆகாமியம் எல்லாத்தையும் முடிச்சு விட்டு முடிச்ச பிறகு இந்த உயிர் என்ன செஞ்சிடும்? இது போய் புதுசாக வினையை சம்பாதிக்கும், ஆகாமியத்தை சம்பாதிக்கும்.
மீண்டும்
அது எங்கே போயிடும்?
சஞ்சிதம்
சஞ்சிதத்துக்கு போய் எதுக்கு அந்த
சஞ்சிதத்துக்கு போய் பிராரத்தம்
பிராரத்தமா
பிறவிக்கு, பிராரத்தத்துக்கு வந்துன்னா பிறவிக்கு வந்துடும். அவன் எதற்கு வாய்ப்பாயிரும்?
மீண்டும் பிறப்புக்கு
பிறப்புக்கு வாய்ப்பாய்
பிறப்புக்கு வாய்ப்பாயிரும். இந்த இவ்வளவு பெரிய ட்ராக் இருக்குது, அதில் பிறந்துருவான் அப்படின்னு சொல்லக்கூடாது. இவன் குருலிங்க சங்கமத்தில் இருக்கணும், இருந்து சாதனை செய்யணும். அல்லது உலக வசப்படுவான். உலக வசப்பட்டால் ஆகாமியம் தோன்றும். ஆகாமியம் தோன்றினால் பிறவி தோன்றும். அது பிறவிக்கு வித்தாகுன்னு சொல்லுவாங்க. என்னவே எதுக்கு வித்தாயிரும்?
பிறவி
பிறவிக்கு வித்தாயிரும். இந்த பயம் யாருக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும்?
ஜீவன் முக்தி.
ஜீவன் முக்தருக்கு
ஜீவன் முக்தனுக்கு இருந்துகிட்டு இருக்கணும். நமக்கு அதிகமாக இருக்கணும். நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, நான் இன்னைக்கு தான் சர்வே, நேற்று நைட்டு தான் சர்வே பண்ணேன். யாரால பிரச்சனை இல்லைன்னா நல்லா பாடம் கேட்குறவங்களால பிரச்சனை இல்லை. யாரால பிரச்சனை வருதுன்னா ஆசிரியரிடத்தில் பேசிக்கொள்வதை விட மாணவர் மாணவர் பேசிக்கொள்வது அதிகமாக இருந்தால் அவங்களால பிரச்சனை வருது. சமீபத்தில் எடுத்த முக்கியமான சர்வே. ஆமாம், இதை ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, ஏதாவது மாறாதான் நம்ம கொஞ்சம் கூட ஒரு மணி நேரம் நிம்மதியாக தூங்க முடியுமான்னு பார்க்குறேன்.
ஆமாம். அதாவது அப்போ அந்த ஜீவன் முக்தனுக்கு நமக்கு இந்த ஜீவன்முக்தனுக்கு இந்த ஒரு பயம் போதும். யார் கூட இருக்கணும்? குரு
குருலிங்க
குருலிங்க
லிங்க சங்கம்.
சங்கமம்.
சங்கமம்.
நமக்கு ட்ராக் வேறு. அந்த வையாபுரி ஐயா நூலில் இருக்குது. நமக்கு என்ன சொல்கிறாருன்னா, நீ ஐந்தெழுத்து சொல்லணும். 9ஆம் நூற்பாவிலேருந்து ஆரம்பிக்கிறார். நீ என்ன சொல்லணும்? ஐந்தெழுத்து சாதனம் செய்யணும். இவன் தீக்கை வாங்கியிருக்கிறானா? இவன் சாதனை செய்கிறானா?
வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டான், சாதனை செய்கிறானா?
டெய்லியும் பண்ணிடுவாங்க. டெய்லியும் பண்ணிடுவாங்க.
டெய்லி பண்ணுறானா? திருநீர்லாம் வைக்கிறியா? வைக்க தெரியுதா?
காலைல ஸ்கூலுக்கு முன்னாடி பண்ணிட்டு தான் போவாங்க.
அந்த மெட்டீரியல்லாம் வச்சுருக்கியா? ஆ. நம்ம குழந்தைகளை எல்லாம் நம்ம அடுத்தவங்கள சொல்கிறோம், நாம சரியாக இருக்கணும். என்ன சிவா, நம்ம குழந்தைகளெல்லாம் ரெடி பண்ணணும்.
டெய்லியும் அது லீவ் அன்னைக்கு 2
ஒரு நேரமாவது ஒழுங்காக பண்ணால் கூட போதும். புரியுதா? அதனால் இதை இதில் வலியுறுத்தி சொல்கிறார். அண்ணா வணக்கம். வாங்க. நமக்கு என்னது சாதனமெல்லாம்?
ஐந்தெழுத்து சங்கமம்.
9ஆம் நூற்பாவில் சொன்னபடி 5 எழுத்து சொல்லணும். 9ஆம் நூற்பாவில் சொன்னபடி சிவோகம் பாவனை செய்யணும். நம்ம எல்லாருக்கும் இது நமக்கு, அவங்களுக்கு இந்த 3 தான் சார். நமக்கு ஒரு 3000 இருக்குது, அதில் சில சொல்கிறோம். நமக்கு ஒரு 3000 இருக்கும், அதில் சில சொல்கிறோம். எனது 5 எழுத்து சொல்லணும்.
என்ன சிவோகம் பாவனை.
9ஆம் நூற்பாவில் சொன்னது போல் சிவோகம் பாவனை செய்யணும்.
சிவோகம் பாவனை.
சிவோகம் பாவனைனா என்னதுன்னா, எனக்குள் இறைவன் இருக்கிறான், இறைவனும் நானும் அத்விதமாக இருக்கிறோங்கிறத நினச்சிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பேர் தான் சிவோகம் பாவனை. இறைவனும் நானும் அத்விதமாக இருக்கிறோம். அதாவது இன்னைக்கு ஒரு முக்கியமான நூல் படிச்சுக்கிட்டு இருந்தேன். வினாவெண்பால ஒரு மந்திரத்தில் ஒரு கேள்வி கேட்குறார் உமாபதி சிவா. எனக்கும் என்னுடைய அறிவுக்கும் என்னுடைய கருவிகளுக்கும் உன்னை அறிய என்ன தகுதி இருக்குதுன்னு அவரே கேட்குறார். என்னுடைய அறிவுக்கு உன்னை அறிய என்ன தகுதி இருக்குது, என் உயிருக்கு உன்னை அறிய என்ன தகுதி இருக்குது, என்னுடைய கருவிகளுக்கு என்ன தகுதி இருக்குது? அதற்கு என்ன விடை சொல்கிறாங்க தெரியுமா உரையாசிரியர்கள்? உன்னை அறிய என்னுடைய உயிருக்கு தகுதி இருக்குது, ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் அறிவுடைய பொருள். உன்னை அறிய என்னுடைய அறிவுக்கு தகுதி இருக்குது, ஏன்னா நீயே எனக்கு என்ன ஞானத்தை தருவாய்? தருவாய்.
பதிஞானத்தை தருவாய்.
என் கருவிகளுக்கு உன்னை அறிய தகுதி இருக்குது, ஏன்னா என்னுடைய கருவிகள் பிறவியில் இருக்கும்போது தான் பாசவசப்படும். ஆனால் சமய நெறியில் 100% அழிஞ்சிட்டுனா என்ன வசமாயிரும்? அருள்மயமாயிரும்.
அருள்மயம். அருள்மயம்.
சராசரி மனிதனாக நான் இருக்கும்போது தான் என்னுடைய கருவிகள் மாயை கலந்ததாக இருக்கும். அதே நான் சுத்த நிலையை அடைந்து ஒரு ஜீவன் முக்தனை போல வாழ்ந்தேன்னா இந்த கருவிகள் எதா மாறிவிடும்?
அருள்மயம்.
அருள்
அருள்மயமாகிவிடும். அப்பர் சுவாமிகள் படுறல அங்கமாலையில் தலையை நீ வணங்காய்.
தலைவிமாய்.
நம்ம தலையை நாமளே வணங்க வைக்க முடியல, அவர் தலையை தனியாக நீ வணங்குன்னு சொல்கிறாருன்னா அது என்ன மயமாயிற்று?
அருள்மயம்.
அருள். அவருடைய உடம்பு என்ன மயமாயிற்று? அருள்மயமாயிற்று.
அப்படின்னு அதில் விடை சொல்லியிருக்காங்க. வினாவெண்பாவில் ஒரு அழகான விடையல்ல இது. அழகா நானார் என் உள்ளமார்னு கேட்குறாரு பார்த்தீங்களா?
ஆமாங்க.
இந்த கேள்வியை தான் அதுலேயும் எழுதி இந்த பதில் கொடுத்துருக்காங்க. என்ன பதில்?
என் அறிவு
உன்னை அறிய என் உயிருக்கு என்ன தகுதி இருக்கிறது, உன்னை அறிய என்னுடைய அறிவுக்கு என்ன தகுதி இருக்குது, உன்னை அறிய என் கருவிகளுக்கு என்ன தகுதி இருக்குது. மூணுமே தகுதி இருக்குன்னு விடை சொல்லுது சைவ சித்தாந்தம். உன்னுடைய உயிருக்கு தகுதி இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் அறிவுடைய பொருள், அதனால் நீ இறைவனை அறிய உனக்கு தகுதி உண்டு. அதே மாதிரி உனக்கு பதிஞானத்தை அடைகிற உரிமை இருக்குது. அப்பவும் பதிஞானத்தை வச்சு யாரை அறியலாம்? இறைவனை அறியலாம்.
இறைவனை
அடுத்தது உன்னுடைய கருவிகள் என்ன மயமாக மாறிக்கொள்ளும்?
அருள்மயம்
அருள்மயம்
அருள்மயமாக மாறிக்கொள்ளும். கருவிகளை வச்சு அறியலாம். அதே மாதிரி தான் இப்போ நம்ம சொல்கிறோம், நீ என்ன பாவனை செய்?
சிவோகம் பாவம்.
சிவோகம் பாவனைனா என்னது?
இறைவன் எனக்குள் இருக்கிறான்.
சிவோகம் பாவனை செய்யுன்னு சொல்லுவாங்க, என்னதுன்னு சொல்ல மாட்டாங்க.
அத்விதமாக இருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
இறைவன் எனக்குள் இருக்கிறான்.
இறைவன் எனக்குள் இருக்கிறான்.
அத்வைதமாக இருக்கிறான்.
அதாவது வேதாந்திகள் சிவோகம் பாவனை சொல்லுவாங்க. அவங்க சோகம், அவனே சோகத்தில் வந்திருப்பான், சோகம் அப்படி சொல்ல சொல்லுவாங்க. அவன் வந்ததே சோகத்தில் தான்.
ம்.
நமக்கு சோகம் கிடையாது, சிவோகம்.
சிவோ
நம்ம என்ன சேர்க்கணும்?
சிவா
சிவோகம் சேர்க்கணும். அதுக்கு என்ன பொருள்னா, நேரடியான பொருள் நான் சிவம்னு அர்த்தம். ஆனால் சைவ சித்தாந்தத்தில் அப்படி பொருள் எடுக்கிறது இல்லை. அதை தான் உங்களுக்கு புரியும்படியாக சொல்கிறேன். நானும் இறைவனும் எப்படி இருக்கோம்?
அத்துவிதமாக
அத்வைதமாக இருக்கிறோம்.
அத்வைதமாக இருக்கும். என்னையும் இறைவனும் பிடிக்க முடியாது. நான் எனக்குள் இருக்கிற இறைவனும் இறைவனுக்குள் வியாபியமாக நான் இருக்கிறேன், இறைவன் எனக்கு வியாபகமாக இருக்கிறாரு, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறோம். இப்படி நினச்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன நினைவுகள் போயிடும்?
உலக
உலக
உலக நினைவு போயிரும் அல்ல.
நினைவுகள் இருக்காது.
இப்போது நம்ம பையன் ஒருத்தர் ஹைதராபாத்லேயே இருந்து ஹைதராபாத்தே நினைவாயிட்டுனா அவனுக்கு எது மறந்துடுது?
தமிழ்நாடு மறந்து போயிடும்.
அதே மாதிரி தான் நீங்கள் அந்த சிவோகம் சிவோகம் சொல்ல சொல்ல உங்களுக்கு அந்த நம்ம இருக்கிற பொருள் உலகம் என்ன செஞ்சிடும்? மறந்து. அடுத்தது பத்தாம் நூற்பாவில் சொன்னது போல ஏகனாகி நெல். ஏகனாகி நெல்னா இறைவனுக்கு அடங்கி நெல்னு அர்த்தம். உன் இருப்பு தெரியக்கூடாது, யார் இருப்பு தெரியணும்? அதுதான் அடங்கி நெல். பத்தாம் நூற்பாவில் சொன்னது போல இறைபணி செய். இறைபணி செய்யினா என்னதுன்னு கேட்டால் நம்மால் அதுக்கு 1000 விளக்கம் சொல்லுவான். சாமிக்கு எந்த வேலைனாலும் செய்யலாம், எல்லாம் இறைபணி தான். செய்கிறதுக்கு முன்பு இது நான் செய்யவில்லைங்கிற உணர்வோடு செய்கிறதுக்கு பேர் தான் இறைபணி. இறைவனுக்கு செய்வதெல்லாம் இறைபணி கிடையாது. செம்மை மனத்தால் மாணிக்க
திருப்பணிகள் செய்வேன்
திருப்பணிகள் செய்.
வாசகர் சொல்றாரு, செம்மை மனத்தில் திருப்பணி செய்யணும். பெரும்பாலும் என்னது, நம்முடைய இப்போ நீங்கள் உங்கள் கிராமத்திலேயே ஒரு கோயிலில் வந்து நீங்கள் முதல் மரியாதை ஒருத்தருக்கு கொடுக்குறீங்க, அவர் தான் பல லட்ச ரூபா செலவழிச்சிருக்கிறாரு. அவருக்கு ரெண்டாவது மரியாதை கொடுத்து பாருங்க, தந்த காசெல்லாம் வட்டியோட கேட்டாலும் கேட்பார்.
அவ்வளவுதான்.
புரியுதா? அவர் வந்து அவருடைய கவனம் எதில் இருக்குது?
முதல் மரியாதையில
மரியாதை இருக்குது. இப்போ நான் கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் போகிறோமில்ல, குறிப்பிட்ட நபர் பெயரை சொல்ல சொல்லி அதை கொஞ்சம் சொல்லுங்கள் சார், அதை கொஞ்சம் சொல்லுங்கள் சார்னு அவங்களே சொல்கிறாங்க. அப்போ தான் அவர்கிட்ட திரும்பவும் என்ன செய்ய முடியும், வாங்க முடியும்.
வாங்க முடியும்.
அப்போ இது அதுக்காக நான் அவரை குறை சொல்லலை, அது ஒரு ஸ்டேஜ். நம்ம அந்த ஸ்டேஜை பேசலையே, நம்ம பேசுகிறது என்ன மார்க்கத்தை? ஞான மார்க்கம்.
நான்
ஞான நிலையில் அவனுக்கு என்ன எண்ணம் இருக்கக்கூடாது?
நான்
நான் செய்கிறேன்.
நான் செய்கிறேன், இந்த மாலையை கட்டியது நான், இந்த கோயிலை கூட்டி சுத்தம் பண்ணது நான், இந்த எண்ணம் எதுவுமே வராமல் வேலை செய்யணும்.
செய்தேன்ங்கிற
நீங்கள் செய்யலைனாலும் பரவாயில்ல, ஆனால் எந்த எண்ணம் வரக்கூடாது?
நான் செய்யறேன்.
நான்கிற எண்ணம் வரக்கூடாது. அதாவது அருள் வழியில் இன்று செய்தலுக்கு பேர் தான் இறைபணின்னு அர்த்தம் சைவ சித்தாந்தப்படி. நாம் என்ன வழியில் நிற்கிறோம்? நம்ம வழியில் நிற்கிறோம்.
நம்ம வழி நம்ம வழி.
என்ன வழியில் நிற்கிறோம்? நம்ம வழியில் நிற்கிறோம். நம்ம வழியில் நிற்கிறோம்னா என்ன அர்த்தம்? 2 மணி நேரம் சார், தலை போகிற வேலை எல்லாத்தையும் போட்டு கோயில் வேலையை பார்த்தேன் சார். அந்த கோயிலுக்காகவே ஒரு 15-20 வருஷம் சார் வாழ்க்கை செலவச்சேன் சார். கடைசியில் பாருங்கள் கெட்ட பேர் வந்துட்டு சார். அப்படிங்கும் போதெல்லாம் அங்கே என்ன முடிஞ்சு போச்சு? எல்லாமே முடிஞ்சு போச்சு. அருள் வழி ஆண்டான் எங்கோன் அருள் வழி இருப்ப.
அருள்வழி இருப்ப.
திருவாசகத்தில் 2 இடத்துல அருள் வழிங்கிற வார்த்தை இருக்கு. அருள் வழிங்கிறதுக்கு பொருளே சொல்ல மாட்டாங்க நம்ம ஆட்கள், வேற ஒன்றும் கிடையாது. இறைவனுக்கு வேலை செய்யும் போது இதை நான் செய்யவில்லை, யார் செய்ய வைக்கிறார்?
இறைவன் செய்ய வைக்கிறார்.
இறைவன் செய்ய வைக்கிறாரு. இந்த வாரம் கனியூரில் வந்து செல்வராஜ் பேசினார், சிவக்கனின்னு ஒரு அம்மா பேசி, நம்ம வகுப்பில் மாணவர், கனியூர் மாணவர். அவங்க ஒரு மரியாதைக்கு ஜெய்சிங் சார் தான் அந்த வாய்ப்பை தந்தாருன்னு சொன்னாங்க. அவங்க கோயில் அவங்க சபைன்னு நம்ம பேரை சொல்கிறது அவங்களுக்கு எப்படியோ வித்தியாசமாக தெரியுமில்ல, என்னதான் இருந்தாலும் மனிதர் தானே. நான் சொன்னேன், வள்ளலார் இந்த வாய்ப்பு உங்களுக்கு தந்தார், இந்த சபையில் இருக்கிற நிர்வாகிகள் தந்தாங்க அப்படின்னு நான் அதை கொஞ்சம் மாற்றி சொன்னேன். நமக்கு பேரே வேண்டாம், என்ன நடந்தால் சரி, பணி நடந்தால் சரி.
பணி நடந்தா சரி.
நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. இப்போ ஈரோட்டிலலாம் அந்த அன்னம்பாலிப்பில் சிலர் பணம் கொடுத்துருவாங்க, பேர் சொல்ல விட மாட்டாங்க, பேர் சொல்ல விட மாட்டாங்க. அதைத்தான் இந்த இடத்துல ஏகனாகி நிற்றல்
இரு.
இறைப்பணி.
11ஆம் நூற்பாவில் சொன்னது போல அயரா அன்பு, இறைவனோட அன்பு காட்டுது. அயரா அன்பு, அயரா அன்புன்னா மறவாத அன்புன்னு அர்த்தம். அயர்தல்னா மறத்தல். ஒரு 5 நிமிஷம் அயர்ந்துட்டேன் சார், அதுக்குள்ளே பஸ் போயிட்டுன்னு சொல்கிறீங்கல்ல, அயர்தல்னா மறத்தல், மறவாத அன்பு.
ஆமாங்க ஐயா.
கடைசியில் தான் குருலிங்க சங்கமம். அவங்களுக்கு அது மட்டும் சார், நமக்கு ஒரு 30,000 இருக்குது, அதில் எத்தனை எடுத்திருக்கிறோம்?
4, 5,
கொஞ்சம் எடுத்து
ஒரு 5-6 எடுத்திருக்கோம்.
6.
அவங்க வந்து 12ஆம் நூற்பாவிலிருந்து வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க.
இமைப்பொழுதும் நீங்காமல் நம்மோடு அவர் இருக்கிறார்.
ஆமாம், நினைக்கிறது இல்லை.
ஆனால் நாம் இமைப்பொழுதும் நினைக்கிறது.
அதைத்தான் அயரான்புனார், அயரான்புனார்.
சார், அவங்க இப்போ ஒரு பெரிய தொழிலதிபர் இருக்கிறாரு. ஒரு பெரிய தொழிலதிபர் தன்னுடைய தொழிலை விருத்தி செய்யணும்னு ஆசைப்படுறாரு. தமிழ்நாட்டில் நம்பர் 1 தொழிலதிபர்னா தலைநகரங்களுக்கு வந்துட்டு போனாலே போதும். தலைநகரங்களில் வந்து தொழிலதிபர்களை சந்திச்சுட்டு போனார்னா போதும். இப்போ சமீபத்தில் வந்து இந்தியாவின் தலை சிறந்த பத்திரிகையாளர்களை எல்லாம் சந்திச்சாங்க டெல்லியில். தமிழ்நாட்டிலேருந்து தினத்தந்தி அதிபர் போயிருந்தார். தமிழ்நாட்டிலிருந்து அவங்கள வர சொல்லி அவங்க சந்திச்சிடுறாங்க. தினத்தந்தி அதிபர் போயிருந்தார். ஒரு தொழிலதிபர் தன்னுடைய தொழிலை விருத்தி செய்யணும் தமிழ்நாட்டில்னா அவர் எங்கே வந்து சந்திச்சா போதும்? தலைநகரங்கள். இப்போ நீங்கள் தங்கமயில் அப்படின்னா என்ன எல்லா கிராமத்துலேயும், பள்ளபாளையத்துலேயும், மேட்டு பள்ளபாளையத்துலேயும், கனியூர்லேயும் அல்லது மடத்துக்குளத்துலையும் தெரிஞ்ச ஊர்லாம் சொல்கிறேன், தப்பாக நினச்சிடாதீங்க. கனியூர்காரங்க பாடம் கேட்குறாங்க, ஏதாவது நினச்சிட போகிறாங்க. இந்த ஊர்லலாம் போய் அவன் சென்டர் போட்டுக்கிட்டு இருக்கானா, அவன் என்ன கணக்கு போடுறான்? ஃப்ளோட்டிங் பார்க்குறான், டேர்ன் ஓவர் பார்க்குறான், மக்கள்கிட்ட பணம் எப்படி புழங்குதுன்னு பார்க்குறான், ஜுவல் ஒன், அதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்காக சொல்கிறேன்.
ஆமாங்க,
அவங்க தான் மணி அதிகமாக புழங்குறவங்க. ஜுவல் ஒன், அந்த தங்கமயில், அவங்கெல்லாம் ஒரு இடத்துல கடை போடுறாங்கனாலே என்ன நடக்குதுன்னு அர்த்தம்?
பணம் இருக்குது.
வியாபாரம் புழக்கம் இருக்கு.
பணம் புழங்குதுன்னு அர்த்தம், டேர்ன் ஓவர் ஆகுதுன்னு அர்த்தம்.
குறிப்பிட்ட பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகள் இருந்தால
அவங்க எல்லாம் வர்றாங்கனாலே அங்கே ஏதோ நடக்குதுன்னு அர்த்தம்.
பணம் புழங்குதுங்க.
சரி, இதை அந்த பணம் புழங்குற இடத்துல ஜீவன் முக்தர்களை வச்சுக்கிடுங்க. இப்போ நான் கத்திரிக்காய் விற்கிறவன், நான் தலைநகரங்களில் நின்றுட்டு யாரை சந்திக்கிறது? நான் கத்திரிக்காய் வியாபாரி சார், நான் தலைநகரில் நின்றுக்கிட்டு இருந்தேன்னா கத்திரிக்காய் விற்குமா? நான் என்ன செய்யணும்?
முடியாது.
தெரு தெருவாக கூவணும்.
ம்.
நான் கத்திரிக்காய் வெங்காயம் விற்கிற வெங்காய வியாபாரி தள்ளுவண்டிக்காரன் வந்து பேப்பரில் விளம்பரம் கொடுத்துடலாமா? இந்த மாதிரி நான் வந்து கோயம்புத்தூர் வர்றேன் இந்த வெள்ளிக்கிழமை, வெங்காயம் வாங்குறவங்கெல்லாம் வாங்கன்னு சொல்ல முடியுமா?
ம். எல்லாம்
கத்திரிக்காய் வெங்காயம் தக்காளி வாங்குறவங்கெல்லாம் நீ வந்து பாருங்கன்னு சொல்ல முடியுமா? அவன் என்ன செய்யணும்?
வீதி வீதியே வரணும்.
அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
வீதி வீதியா வரணும்.
நமக்கு வந்து நம்ம ஆரம்ப நிலை சாதகர்களுக்கு இவ்வளவு வச்சிருக்கிறாங்க லிமிட்டா. விரிச்சா 30,000 வரும். லிமிட்டா நான் சொன்னது இவ்வளவு. அதே கூட நீங்க இப்படி எடுத்துக்கலாம். ஜீவன் முக்தரோட கொஞ்சம் பக்கம் குறைவுனா 11 சேர்த்துக்கணும், இன்னும் பக்கம் குறைவுனா 10 சேர்த்துக்கணும், இன்னும் குறைவுனா 9 சேர்த்துக்கணும். இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் நம்ம புதுசாக பார்க்கணும். நீங்கள் தான் யோசிக்கணும். புத்தகத்தில் எல்லாமே இருக்காது. நீங்கள் தான் யோசிக்கணும், நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். நம்மளா புதுசு புதுசாக யோசிச்சு யோசிச்சு நெறி காட்டணும். ஆமாம், புஸ்தகத்தில் இருக்குதுன்னா புஸ்தகத்தில் எல்லாமே இருக்குமா? புஸ்தகத்தில் இறைவன் நமக்கு உணர்த்துவாரான்னு பார்க்கணும், உணர்த்துறத சொல்லணும். அதைத்தான் இதில் சொன்னார். பிரிந்தால் மயக்கம்ட்டார். ஏன் நீங்கள் ரொம்ப யோசிக்க வேண்டாம், ஒரு வரியில முடிச்சிருவோம். இவ்வளோ நேரம் பேசினதை. சுந்தரர் என்ன சொல்லிட்டு வந்தார் கைலாயத்திலிருந்து?
மையல் மானுடமாய் மயங்கும்படி
மையல் மானுடமாய் மயங்கும்
அவ்வளோதான் முடிஞ்சது.
ஐயனே தடுத்து ஆண்டருள்.
ஐயனை தடுத்தார்.
இறைவனை பிரிய வேண்டியது வந்தது, மயங்கிருவேனார், முடிஞ்சது, அவ்வளோதான். இவ்வளோ நேரம் சித்தாந்தமாக சொன்னதை உங்களுக்கு பெரிய புராண கதையை எவ்வளோ நேரத்தில் சொல்லியாச்சு? ஒரு செகண்டில் முடிச்சாச்சு.
அவரு வந்து இது மயக்கம் தருங்கிறது அவர் ஞானத்தில் உணர்ந்ததுனால அவர் அன்னைக்கே சொல்லிட்டார், இங்கே வந்தால் இது நடக்கும்,
ஆமாம், அங்கே ஒரு முடிவு பண்ணிட்டார். ஆமாம், அவர் தமிழ்நாட்டுக்கு வர்றது வந்து டெல்லியிலே முடிவு பண்ணுற மாதிரி முடிவு பண்ணிட்டார்.
தமிழ்நாடு போனால் ஆபத்து.
ஆமாம் ஆமாம். அதனால் மையல் மானிடமாய் மயங்கு வழி ஐயனே தடுத்தது. அங்கே நீங்கள் நம்ம சொல்கிற இந்த திருவாசக கான்செப்ட் முழுவதும் அங்கே இருக்குது. அவர் பிரிகிறாரு, மாணிக்கவாசகர் பிரிவை பேசுகிறார். அவர் நில உலகத்துக்கு வர்றாரு, மாணிக்கவாசகர் நில உலகத்தை பேசுகிறார். அங்கே மயக்கம் வருங்கிறாரு, இங்கே மயக்கம் வருதுங்கிறாரு. இதுதான் புரியுதா உங்களுக்கு? இதைத்தான் இதில் மாணிக்கவாசகர் பதிவு பண்ணார். அருமாலுற்றேன் என்றென்று, அப்படி அந்த எண்ணத்தில் இந்த வருத்தத்தில் நான் மயங்கிட்டேன் என்று நினைத்து, மயங்கிட்டேன்னு நினைக்கணும், மயங்கலைனாலும் மயங்கிட்டேன்னு நினைக்கணும். அதாவது நம்ம பேசியிருக்கோம் வகுப்பில், ஒரு அரை மார்க்கு இழப்ப என்னத்தையே இழந்த மாதிரி ஒரு மாணவன் ஃபீல் பண்ணுறான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிலை இது. 65 மார்க்கை விட்டவன் ஃபீல் பண்ண மாட்டான், ஆனால் அரை மார்க்கை விட்டவன் ஃபீல் பண்ணுற மாதிரி மாணிக்க வாசகர் ஒன்றுமே மயங்கலை, ஆனால் அவர் என்ன செய்கிறாரு? ஃபீல் பண்ணுறார். அவர் அதுக்காக நான் என்ன செய்தேங்கிறாரு. என்னது? எண்ணி எண்ணி ஒவ்வொரு வார்த்தையும் எடுக்கணும். எழுதுங்க. ஒன்று எண்ணுதல், மயங்கினேனே என்று வருந்துதல். 2 இறைவனை நினைத்து அழுதல், கண்ணீர் வடித்தல், உருகுதல்,
சிலிர்த்தல்.
மயிர் சிலிர்த்தல், அன்பு காட்டுதல். இது என்ன தெரியுமா? இதெல்லாம் அந்த மயக்கத்துக்கு தீர்வு, வேற ஒன்றும் கிடையாது. இதையெல்லாம் செஞ்சால் மயக்கம் தெளிஞ்சிரும். மயக்கம் தெளிகிறதுக்கான மருந்து தான் இப்படி நடந்து போச்சேன்னு வருத்தப்படுறாரு, வருத்தப்படுதல். ரெண்டாவது, அந்த வருத்தத்தில் இப்படி மயங்கிட்டோமே நினைச்சு அழுறாரு. அந்த ஒவ்வொரு நிலையிலும் இறைவன் அதில் ஸ்க்ரீனில் வருவார். அந்த நினைக்கும் போது இறைவன் வருவார், அழும்போது இறைவன் வருவார். யாரை நினைச்சு உருகிறாரு?
இரவு
இறைவனை நினைத்து உருகிறார்
இறைவன் நினைச்சு அழுறாரு, இறைவன் நினைச்சு எண்ணுறாரு, இறைவன் நினைச்சு உருகிறாரு, இறைவன் நினைச்சு கண்ணீர் வடிக்கிறாரு, இறைவன் நினைச்சு அன்பு காட்டுறாரு. இதுதான் இதுக்கு தீர்வு. எதற்கு? அந்த மயக்க. அதைத்தான் அவர் சொன்னார்.
மயக்கத்திற்காக.
பிரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியேற்கு அருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமாலுற்றேன் என்றென்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் உரோமம் சிலிர்ப்ப உகந்து அன்பாய் புரிந்து நிற்பது என்று கொல்லோ என் பொல்லா என்று கொல்லோன்னார் பாருங்க. என்ன அழகான வார்த்தை சார். என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. அதில் இந்த மந்திரம்தான் இந்த அதிகாரத்துக்கே டாப் மந்திரம். அதாவது பிரிதலும் சொல்லி புணர்தலும் சொல்றாரு பார்த்தீங்களா? 3 கான்செப்ட்: பிரிதல், புணர்தல், என்றைக்கு. பிரிஞ்சிட்டோம், புணரணும், என்னைக்கு புணர்வேன், என்னைக்கு சேருவேன். இந்த பதிகத்துக்கு இலக்கணம் சொல்கிற மந்திரமே இதுதான், இந்த மந்திரம்.
இந்த 6
இதை விட மேலான மந்திரம் இனி வந்தாலும் வரலாம், ஆனால் இது ரொம்ப முக்கியமான மந்திரம். ஆமாம், ரொம்ப முக்கியமான மந்திரம் இந்த மந்திரம்.
இந்த அளவில் நிறைவு செய்வோம். நம்ம ஏதாவது மந்திரத்தை ஆரம்பித்தாலும் திரும்ப அது ரெண்டாவது நடத்த வேண்டியதான் வரும். இந்த அளவில் நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொழும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் நாளை பணி நோக்கி செல்லுவோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க சீர் அடியாரெல்லாம் பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி. சிவாய நம சிவாய்.
இது நம்ம முதல்ல எடுத்திருக்கிறோங்க ஐயா.
எது முதல்ல எடுத்திருக்கிறோமா?
இந்த பாடங்கள் எல்லாம்
மாரியம்மன் கோயில் எடுத்திருப்போம்.
ஆமாங்க ஐயா.
மாரியம்மன் கோயிலில் இதை எடுத்திருந்தா தானே நம்ம வெளியே போக முடியும்.
11/12ங்க,
ஆ
6/12ங்க, 20/12.
ஆமாம் ஆமாம். மாரியம்மன் கோயிலில் நம்ம திருக்கழுக்குன்ற பதிகத்துக்கு போயிருக்கிறோம்னா இதை முடிச்சு தானே போயிருக்க முடியும்.
ஆமாங்க ஐயா. ஆனால் வாரத்துக்கு ஒருக்கா தான் எடுத்துக்கிறோம்.